உலக மக்கள் நலம் பெற, விவசாயம் செழிக்க உதகை அருகே உள்ள முத்தநாடு மந்தில் நடைபெற்ற மோட் வேர்த் திருவிழாவில் தோடர் பழங்குடியினர் தங்களது பாரம்பரிய உடை அணிந்து கோவிலில் சிறப்பு பிரார்த்தனை வழிபாடு செய்தும் கலாச்சார நடனமாடிய காட்சி சுற்றுலா பயணிகள் அனைவரையும் கவர்ந்தது. மலை மாவட்டமான நீலகிரியில் தோடர், குறும்பர், இருளர், பனியர், காட்டு நாயக்கர், கோத்தர் என 6 வகையான பழங்குடியின மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். இதில் தோடர் பழங்குடியின மக்கள் உதகை, கோத்தகிரி, குன்னூர், குந்தா உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள அடர்ந்த வனப்பகுதிகளில் ஒட்டியுள்ள மந்தி எனப்படும் 67 கிராமங்களில் சேர்ந்தவர்கள் வசித்து வருகின்றனர். தங்களுக்கென பாரம்பரிய உடை, தனி கலாச்சாரத்துடன் வாழ்ந்து வருகின்றனர். உலகிலேயே நீலகிரி மலைத்தொடரில் மட்டும் இயற்கை வளங்களை கொண்ட மந்தி எனப்படும் சிறு குக்கிராமங்களில் அடர்ந்த வனப்பகுதியில் வசித்து வரும் இவர்களின் குலத்தொழில் முழுக்க முழுக்க விவசாயமாகும். இவர்கள் எருமைகளை குலதெய்வமாக வணங்கி வருகின்றனர். இவர்கள் புத்தாண்டை வரவேற்கும் விதமாக உதகை அருகே உள்ள தோடர் பழங்குடியின மக்களின் முத்தநாடு மந்து பகுதியில் அவர்களது பாரம்பரிய கோவில்களான கூம்பு வடிவிலான முன்போ மற்றும் அரைவட்ட வடிவிலான ஓடையல்வோ கோவில் மோர்ட்வர்த் எனப்படும் பாரம்பரிய விழாவை கொண்டாடினர். 67 மந்து பகுதியில் இருந்து வந்த தோடர் இன ஆண்கள் பாரம்பரிய உடை அணிந்து பாடல்கள் பாடியவாறே முத்தநாடு மந்து பகுதிக்கு வந்தனர். கூம்பு வடிவ முன்போ கோயிலில் கூடிய தோடரின் மக்கள் ஒருவருக்கு 1 ரூபாய் வீதம் காணிக்கை செலுத்தி வழிபட்டனர். பின்பு அனைவரும் அரைவட்ட வடிவிலான ஓடையாழ்வோ கோவிலில் வந்து வழிபாடு நடத்தினர். பின்பு 2 கோவில்கள் முன்பு பாரம்பரிய நடனமாடி மகிழ்ந்தனர். இளைஞர்கள் தங்களது வலிமையை வெளிப்படுத்தும் விதமாக இளவட்ட கல்லை தூக்கி தங்களது திறமையை வெளிப்படுத்தினர். இந்த விழாவில் தோடர் இன பெண்களுக்கு அனுமதி இல்லை. தோடர் இன மக்கள் 1500 பேர் மட்டுமே வாழ்ந்து வரும் நிலையில் தங்களது குலம் மற்றும் எருமைகள் பெறும் விவசாயம் செழிக்கவும் உலக மக்கள் நன்மை பெற வேண்டி மோர்ட்வர்த் திருவிழாவை கொண்டாடி இறைவனை வழிபடுவதாக தெரிவித்தனர். இது குறித்து தோடர் பழங்குடியின மக்கள் தெரிவிக்கையில், ஆண்டுதோறும் கொண்டாடப்பட்டு வரும் இந்த திருவிழாவில் உலக மக்கள் நலன் பெற வேண்டியும், விவசாய நிலங்கள் செழிக்கவும், காடுகளை பாதுகாக்கவும், தாங்கள் வளர்க்கும் எருமைகளை விருத்தி அடையவும் இந்த திருவிழா நடைபெறும் என தெரிவித்தனர். மேலும் உலகத்தில் உருவாகும் கொடிய வைரஸ் நோய் தொற்றிலிருந்து விடுபட்டு உலக மக்கள் நலன் பெற பிரார்த்தனைகள் நடைபெற்றது என கூறினார்.